Puthukottai அதிமுக அலுவலகத்தில் தமிழ்நாடு மாநில சுகாதாரத்துறை முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் பயணம் மக்களிடையே பெரும் எழுச்சியை ஏற்படுத்தி இருப்பதாகவும் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும் எனவும் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்துள்ளார். புதுக்கோட்டை அதிமுக அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த தமிழ்நாடு மாநில சுகாதாரத்துறை முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் பயணம் தமிழக மக்களிடையே எழுச்சியை ஏற்படுத்தியிருப்பதாகவும் வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும் நம்பிக்கை என தெரிவித்தார். எடப்பாடி பழனிசாமி தமிழகம் முழுவதும் மேற்கொண்ட சுற்றுப்பயணம் மக்களிடையே வரவேற்பு பெற்றிருப்பதாகவும் அந்த வகையில் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு வருகை தரும் அவருக்கு மாவட்டத்தில் உள்ள 6 சட்டமன்ற தொகுதிகளிலும் மாநாடு நடத்த இருப்பதாக முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் பெருமிதத்தோடு தெரிவித்தார்.
தமிழ்நாடு முழுக்க இன்றைக்கு மிக சிறப்பாக எடப்பாடியார் அவர்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற போர்க்குரலோடு புரட்சி தமிழுடைய எழுச்சி பயணம் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த தாக்கம் ஆட்சி மாற்றத்தை உருவாக்கும். இல்லை, மிகப்பெரிய வரவேற்பு இருக்கிறது, மிகப்பெரிய வரவேற்பு இருக்கிறது. எடப்பாடியார் செல்லுகின்ற இடங்களெல்லாம் கடல் அலை போல மக்கள் கூடிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த கூட்டத்தை பார்த்து இன்றைக்கு எல்லோ எதிர்க்கட்சிகளும் இன்றைக்கு விக்கித்து போய் நின்று கொண்டிருக்கின்றன. முதலமைச்சராக நான் எடப்பாடியார் வருவார் என்பதை இந்த கூட்டம் உறுதிப்படுத்திக் கொண்டிருக்கிறது. நன்றி.